அடுத்தது இது பாருங்க, என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். தெரியுதா எல்லாத்துக்கும்? இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆந்தை. இப்போ வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு படிச்சதெல்லாம் மறந்து போயிருது, படிச்சதெல்லாம் மறந்து போயிருது. அதுக்கு என்ன பண்றதுங்க? எனக்கு ஒரு செல்வ வளம் கண்டிப்பாக வேணும், அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்க என்ன பண்ணலான்னா, இந்த ஆந்தைய வந்து நீங்க என்ன பண்ணலான்னா வாங்கி இந்த மாதிரி ஒன்னா அதோட போட்டோவை நீங்க வந்து உங்களோட ஃபோன்ல நீங்க வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஃபோன்ல நீங்க வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்க என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி பொருளா வாங்கி உங்க குழந்தைகளாகட்டும் நீங்களாகட்டும் ஒரு 10 நிமிஷம் நீங்க உங்க லைஃப் உங்க வீட்டுல வச்சு நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஞாபக சக்தி கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி இது மகாலட்சுமி வாகனங்கிறதுனால உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் நிச்சயமாக ஏற்படும். ஓகேங்களா? பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும், பண வரவு கண்டிப்பாக ஏற்படும். இது குழந்தைகளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து ஸ்டேஷ்னரி கடையில கொடுத்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து அதை நீங்க பாப்பா குழந்தைகளோட பார்வையில தெரிகிற மாதிரி ஒட்டிருங்க. அது நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். அவங்க நல்லா படிச்சதெல்லாம் ஞாபகத்துல கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? படிச்சது கண்டிப்பா ஞாபகத்துல இருக்கும். அதே மாதிரி பொருளாதார முன்னேற்றமும் நிச்சயமாக ஏற்படுங்க. இது நல்ல ஒரு அபரிமிதமான ஒரு ஆற்றலையும் நம்மளுக்கு கொடுக்குங்க. ஓகேங்களா? இது வந்து செல்வ வளத்துக்கு உண்டானது. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம பேசுற வார்த்தைகள். ஓகேங்களா? நம்ம பேசுற வார்த்தைகளை வந்து என்ன பண்ணோம்னா, என்னென்ன வார்த்தைகள் அப்படின்னா மகிழ்ச்சி. அடிக்கடி என்ன சொல்லலாம்? மகிழ்ச்சின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நல்லது என்ன சொல்லலாங்க? நல்லது. அபரிமிதம். சரிங்களா? அபரிமிதம். அப்புறம் செல்வ வளம், செல்வ வளம். அப்போ இந்த வேர்டெல்லாம் சொல்லும்போது நம்மளுக்கு எப்படி இருக்குதுங்க? நல்லா வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு இதாக இருக்குது இல்லைங்களா? அப்போ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி நல்ல வார்த்தைகளே நம்ம பேசணும். நல்ல வார்த்தைகளே பேசினாதான் நம்மளோட லைஃப்லையும் நல்ல நல்ல மாற்றங்களா நம்மளுக்கு வரும், நல்லதே நடக்கும். ஓகேங்களா? தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறத தவிர்த்துருங்க. இதை தவிர்த்தீங்கனாலே உங்க லைஃப்ல நல்ல முன்னேற்றங்கிறது நிச்சயமாக உண்டு. ஓகேங்களா? அடுத்தது போலாங்க.